கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கப்போ ஒரு டேலண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறாங்க ஒரு சிங்கரை. அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. வாய்ப்பு கொடுத்துட்டு 5:30 மணிக்கு என்னோடய ஸ்டூடியோவுக்கு வாங்க, உங்களை வச்சு பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆஃபீஸில் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்க வராததுனால வந்து சரி அவங்கள நேரில் போய் நம்மளே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. போயிட்டு வந்து கார்த்தி வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து யாருக்கும் அமையாது, நீங்கள் வந்து அவங்க ஒய்ஃபோட டேலண்ட்டை வந்து வெளியில் எக்ஸ்போஸ் கொண்டு வரணும், உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அவங்க பாடுனாங்கன்னா ஓஹோன்னு பெரிய சிங்கர் ஆகிடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்க அவங்களுக்கு அப்படின்னோடனே, சார் முதல்ல புரிஞ்சுக்கங்க சார், நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்கோம் சார், அவன் வந்து வேலை பார்க்குறதுல கிடைக்கிற 3000 ரூபாயோ குழந்தைங்கள பார்த்துக்கணும், சமையல் செய்யணும், ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், இதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தால் வந்து என்னால் வந்து சம்பாதிக்க முடியுமா, இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு கார்த்திகிட்ட சொன்னோன்னே, ரொம்ப தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, எந்த காலத்தில் இருக்கீங்க நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு நல்ல சிங்கர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கணும். இதில் வந்து ஏழை பணக்காரன் அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. நம்மளுடைய வந்து டேலண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து ஒரு இது வித்தியாசமான ஒரு வந்து தனித்துவம் இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிச்சிடலான்னு கார்த்தி மோட்டிவேட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் உங்களோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அடுத்த நாள் வந்து ஆஃபீஸில் வந்து கார்த்தி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப ஸ்னேகா வந்து சொல்கிறாங்க, சார் உங்களை பார்க்க வந்து அந்த சிங்கர் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னப்ப கார்த்திக்கிட்ட வந்து அவங்க ஹஸ்பண்டே வந்து பேசுகிறாங்க, சார் ஏரியாவில் உள்ள எல்லாருமே வந்து சொன்னாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து இவ்வளோ பெரிய வாய்ப்பு நம்மளை தேடி வரும்போது வந்து அதை போய் வேணான்னு சொல்லியிருக்கியே, நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து ஏழ்மைப்பட்டவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம், அதையும் வந்து உன்னை வீடு தேடி வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது உன்னோட ஒய்ஃபோட டேலண்ட் வந்து பாட்டு பாடுற திறமையை வச்சு தான் அவங்க கொடுக்குறாங்க, அதை வந்து நம்ம மதிக்கணும். உன்னோட ஒய்ஃபோட டேலண்ட்டை வந்து நீ வந்து உலகுக்கு கொண்டு வந்தேன்னா நீ பெரிய ஆளாக வந்தேன்னா அதை மாதிரியே பார்த்து மோட்டிவேட் ஆகி நம்ம ஏரியாவில் உள்ளவங்க நம்ம ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து முன்னேறி வருவாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா புரிஞ்சுக்கிட்டா சரி, நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ பேசுகிறீங்க பார்த்தீங்களா, உங்கள் ஒய்ஃபை அழைச்சிட்டு வந்தீங்களே அதுலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பெருமையாக பேசுகிறாங்க. என்ன ஸ்னேகா டேக்குக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலாமா அப்படின்னோடனே, இல்லை சார் நேற்றுக்கு தான் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம், இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஆடிஷன் எப்படி வைக்கிறது அப்படின்னோடனே, இதில் என்ன பெரிய விஷயம், அவங்க எல்லாரையும் ஃபோனை போட்டு வர சொல்ல அவங்கள வந்து பாட வச்சு அவங்க வாய்ஸ் வந்து யூனிக்கான வாய்ஸாக இருக்குல்ல, அது வந்து நம்ம மட்டும் கேட்டால் போகாது, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் கேட்கணும், அதே மாதிரி நம்ம யூடியூப் வீடியோஸ் எல்லாத்துலேயும் ட்ரெண்ட் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க.